நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி பன்னிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா மாலை நாலு மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தமிழக உட்பகுதிகளில் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் திரளத் தொடங்கியிருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. அது மட்டுமல்லாது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்கள் அடங்கிய ஒரு வானிலை அறிக்கையை நமது யூடியூப் தளத்தில் நான் பதிவு பண்ணியிருந்தேன். முடிஞ்ச அதனுடைய இணைப்பு முகவரியும் நான் இங்கே கொடுக்குறேன். நீங்கள் அந்த காணொலியில் போய் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர விரிவான வானிலை அறிக்கையை தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சரி, அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சரி, மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் பலத்த கனமழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகம். இது தொடர்பாகவும் அந்த யூடியூப் தளத்தில் நான் பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த காணொலியில் விளக்கியிருக்கிறேன். இப்பொழுது நம்ம நிகழ்நேர தகவல்களை பார்க்க தொடங்கலாம். நம்ம நேரத்தை விரயமாக்க வேணாம், ஏன்னா இது நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலி தான் காணொலி தான். இப்போ நாலு மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது அந்த பிற்பகல் நேர காணொலியிலேயே நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் பதிவாகி கொண்டிருந்த அந்த மழை மேகங்கள் தொடர்பாக சில விஷயங்களை பகிர்ந்திருந்தேன். அதன் பிறகு நான் வந்து இந்த மதுரை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். தற்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா வாடிப்பட்டி, அலங்காநல்லூர் சுற்று வட்டார பகுதிகளில் நாலு மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களில் மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி கொண்டிருப்பதை உறுதி செய்ய இயல்கிறது. அதே போல் திருமங்கலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், நடுக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில், ஆலம்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில், செல்லாம்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சின்ன செங்கப்பாடை சுற்று வட்டார பகுதிகள், கள்ளிக்குடி சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து காரியப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் அருப்புக்கோட்டை மற்றும் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அருப்புக்கோட்டைக்கு மிக நெருக்கத்தில் மிக பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அருப்புக்கோட்டைக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இன்டென்ஸான ஸ்டாமே பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் பரவலாகவே பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அலங்காநல்லூர் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அலங்காநல்லூர் ஒத்தக்கடை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், வரிச்சியூர் சுற்று வட்டார பகுதிகள், மணலூர் சுற்று வட்டார பகுதிகள், பழையூர் சுற்று வட்டார பகுதிகள், அவரங்குளம் சுற்று வட்டார பகுதிகள், முக்குளம் சுற்று வட்டார பகுதிகள் என பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. மதுரை மாநகரினுடைய கிழக்கு புறநகர் பகுதிகள் முதல் மேலூர் வரையில் உள்ள சாலையில் அநேக இடங்களிலும் தற்பொழுது மழையானது பதிவாகி கொண்டிருக்க வேண்டும். நான் இப்போ சொல்லியிருக்கிறத வச்சே நீங்கள் வந்து முடிவு பண்ணியிருப்பீங்க. மதுரை மாநகரின் மையப்பகுதிக்கு சுற்றிலும் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் வந்து பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் தற்பொழுது துவரங்குறிச்சிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், பொன்னமராவதிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், வளநாடு, பாலக்குறிச்சி, மரபு மதுரை மற்றும் ஆலவயல் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இதையும் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ செல்லாம்பட்டி இந்த பகுதி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நிறைய இடங்களில் இந்த மாதிரியான பேரில் பகுதிகள் இருக்கும். ஸோ அதை நம்ம மென்ஷன் பண்ணி சொல்ல முடியாது. ஸோ இன்னும் அதை இந்த பகுதியை நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லணும்னாக்கா
நம்ம மணப்பாறை இருக்குது இல்லையா, மணப்பாறைக்கும் துவரங்குறிச்சிக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு அப்படியே கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஆப்வியஸ்லி புதுக்கோட்டை மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் மழையானது பல்வேறு இடங்களிலும் பதிவாக தான் போகுது. இப்போ பொன்னமராவதிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. புதுக்கோட்டை நகரில் கூட மழையானது பதிவாகலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதையும் நம்ம பிற்பகல் நேர காணொலியில் விவாதித்திருக்கிறோம். ஸோ ஆக மொத்தத்தில் அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் இந்த மழை மேகங்களினுடைய நகர்வு நகர்வுகளின் காரணமாக புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. திருச்சி மற்றும் புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கீரனூர் அருகில் மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. ஸோ இதுவும் நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். அது மட்டுமல்லாத திருச்சி மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதியான ஐயன்புதூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கும்பக்குடி சுற்றுவட்டார பகுதிகள், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய புதூர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பகுதி. ஸோ அங்கே கூட பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. குண்டூர் சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா திருச்சி மா மாவட்டத்தினுடைய தெற்கு புறநகர் பகுதிகள்னு சொல்லலாம். இவை போக நாம் பார்த்தோமேயானால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் தண்டராம்பட்டு, சாத்தனூர், பெரும்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகள், பாச்சல் சுற்று வட்டார பகுதிகள், பொன்னையாறு சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம் மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்ட மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சங்கராபுரத்திற்கு மேற்கிலும் சரி கிழக்கிலும் சரி குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் பந்தளத்திற்கு மிக நெருக்கத்தில் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருவதை நம்மால் காண இயல்கிறது. இவை போக நாம் பார்த்தோமேயானால் தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணாகரம் தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பாப்பாரப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அதன் கிராமிய பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை போக பார்த்திங்கனாக்கா சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தற்பொழுது பார்த்திங்கனாக்கா மேச்சேரி ஓமலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் கூட நம்மளால் ஸ்டாமை வந்து பார்க்க முடிகிறது, ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில். அதே போல் பார்த்திங்கனாக்கா நாசியனூர், பெருந்துறை இதற்கு அருகே இருக்கக்கூடிய பகுதிகளில் பெருந்துறை சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த இடங்களில் மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். கொடைக்கானல் அருகிலும் கொடைக்கானல் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அதாவது சேட்பட்டுக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் சில மணி நேரங்களில் காஞ்சிபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. வேலூர், சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதில் மாற்றங்கள் எதுவுமே கிடைக்க கிடையாது. அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில இடங்களில் வலுவான சூறைக்காற்றுடனான இடியுடன் கூடிய கனத்த வெப்பசலன மழை அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகலாம். திருவள்ளூர் மாவட்டத்திலும் மழை பல்வேறு இடங்களிலும் பதிவாகப் போகிறது. திருத்தணி சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது, அதிகமாகவே இருக்கிறதுன்னு சொல்லலாம் இன்றைக்கி அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். அதே போல் திருவள்ளூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வேலூர் மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களில், செங்கல்பட்டு மாவட்டத்திலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் அங்கங்கே மழை பதிவாகலாம். புறவழிச்சாலை பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ இது தொடர்பாகலாம் நான் பிற்பகல் நேர காணொலியில் சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறேன். நீங்கள் வேணால் அதை போய் பாருங்கள். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட நாசரேத் அருகிலெல்லாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தற்பொழுது பார்த்திங்கனாக்கா நம்ம கொரம்பள்ளம் அதே போல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், ஸோ இங்கே பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் மேற்கு திசை காற்றினுடைய தாக்கத்தினால நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. பந்தலூர், கூடலூர் சுற்று வட்டார பகுதிகள், புன்னக்கல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள். புன்னக்கல் பார்த்திங்கன்னா கேரள மாநில பகுதி, பட் பந்தலூர், நெல்லியலம், கூடலூர் இங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா வால்பாறைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான பகுதிகளிலும் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. தென்காசி மாவட்டத்தில் கூட பார்த்திங்கனாக்கா செங்கோட்டைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் புளியரை மாதிரியான பகுதிகளில், பண்புலி மாதிரியான பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கடையம் சுற்று வட்டார பகுதிகளில் கூட தற்சமயம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது. நான் குரல் பதிவை பதிவு செய்ய தொடங்கிய நேரத்தில், அதாவது பிற்பகல் நேரத்தில் அந்த மழை வாய்ப்புகளை இரண்டரை மணி வாக்கில் நான் வந்து பதிவு செய்ய தொடங்கிய நேரத்தில் பார்த்திங்கனாக்கா நமக்கு கடையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பங்கான பகுதிகளில் தான் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தற்பொழுது பார்த்திங்கனாக்கா கடையத்திலேயே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரம் என்பது தமிழகத்திற்கு சிறப்பான நாள் தான். அதாவது இந்த மாதிரியான தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் இந்த ஜூலை மாதத்தில் ஒரு சிறப்பான நாளாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கும் உட்பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இது தொடர்பாக அடுத்தடுத்த காணொளிகளிலும் நான் சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். உட்பகுதிகளில் வெப்பச்சலன மழை நாளைக்கு பதிவாகும். அதன் பிறகு மேற்கு திசை காற்றின் தீவிரத்தன்மையும் மெல்ல மெல்ல அதிகரித்து கொண்டே செல்லும். அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஒடிசா அருகில் சுழற்சி உருவாகி அதன் பிறகு அது நிலப்பகுதிகளில் நகர்ந்து செல்ல இருக்கிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த காணொலியை நான் முகநூலிலே பதிவு பண்ணிவிடுவேன்னு நினைக்கிறேன். நமது யூடியூப் தளத்திலே நான் வந்து பதிவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அடுத்தடுத்த நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலிகள் நான் நமது யூடியூப் தளத்தில் பதிவு பண்ணுறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். நம்ம புதுச்சேரி வெதர்மேன் முகநூல் பக்கத்திற்கும் சரி, நமது தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்திற்கும் சரி உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வழங்குங்க. ரெண்டுத்தையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வைத்துக்கொள்ளுங்கள். நம்ம முகநூல் பக்கம்னா நீங்கள் வந்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். யூடியூப் தளம்னாக்கா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக வருங்காலங்களில் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து இங்கே உறுதி கூறுறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.